வளம் வாய்ந்த நாடா அப்படி இந்தியா இருந்தது நம்ம சடனா எப்படி பின்தங்கிட்டோம் திருப்பி நம்ம வர முடியாதா என்னாச்சு நமக்கு ஏன் பின்தங்கணும் தோராயமா ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பொருளாதாரத்துல கலாச்சாரத்துல எல்லா விதமா நம்ம நாடு எல்லாத்துக்கும் இந்த ஒரு முன்னேற்றமா இருந்த நாடா இருந்தது அதனாலதான் அந்த யூரோப்ல இருந்த எல்லாமே அவர் படுகளை ஏறி எவ்வளவோ கஷ்டப்பட்டு உயிர் போனாலும் சரி வந்து சேரணும் எங்க இருக்குதுன்னு தெரியாம அப்ப எல்லாமே நேவிகேஷன் கிடையாது எப்படி எங்க போறோம் தெரியாது அப்படியும் ரிஸ்க் எடுத்து உயிரே ரிஸ்க் எடுத்து எல்லாம் வந்தாங்க என்னதுக்குன்னா அந்த அளவுக்கு செல்வங்கள் அந்த அளவுக்கு கலாச்சாரம் வளர்ந்த ஒரு தன்மையா இருந்தது வேற எங்கேயும் உலகத்துல இப்படி கிடையாது அப்படி இருந்தது ஆனா இந்த இரு இருநூறு வருஷத்துல நம்ம நிலைமை ரொம்ப தாழ்வத்துக்கு போயிடுச்சு இப்ப இருக்கிற உலகத்துல இருக்கிற ஒரு நூத்தி நாடுகள்ல நாம கடைசி இருபத்தி முப்பது நாட்கள்ல இருக்கிற பல விஷயங்கள் பொருளாதாரத்துல கொஞ்சம் முன்னேற்றமா இப்ப வந்திருக்கிறோம் ஆனா பல விஷயங்கள்ல ஆரோக்கியம் பார்த்தாலும் ரொம்ப கீழ் மட்டத்தில் இருக்கிறோம் இதுக்கு ஒன்னும் கட்டாயமா நாம வெளிநாட்டு மேலே வந்துட்டோம் அது ஒரு முக்கியமான காரணம் பட் எல்லாத்துக்கும் அவர் அந்த மேலே வருதுக்கு காரணம் என்னன்னா நமக்கு நன்மை நமக்கு கொஞ்சம் இது ஒரு தலைமுறை இருக்கும் ஒரு தலைமுறையில நல்லா ஒரு ஏதோ ஒரு ஃபேமிலியில நல்லா வேலை பண்ணி ஒரு முன்னேற்றமா வருவாங்க ரெண்டாவது தலைமுறை நடக்குது மூணாவது தலைமுறை என்ன ஆகுது ஆகுதுக்கு போயிடுவாங்க என்னத்துக்குன்னா அவருக்கு பெருந்த நாள்ல இருந்து எல்லா நன்மையா இருக்குது அவருக்கு புரியல அதோட மதிப்பு புரியல நன்மையுடைய மதிப்பு புரியாம விட்டாங்க கை நம்ம நாடு ஒரு விதமா அப்படியே வச்சுக்கலாம் நன்மையுடைய மதிப்பு நமக்கு புரியல விட்டுட்டோம் இப்போ நன்மை போன அப்புறம் போராடுறோம் நன்மைக்காக திருப்பி வர முடியாத கட்டாயமா வர முடியும் இப்போ மாசம் போயிருக்குது முக்கியமா என்னன்னா நாளே ஒரு நாடு நாடு முன்னேற்றமா போகாது மூளை வேணும் நமக்கு மூளை இல்லைன்னு இல்லை இப்போ கூட நான் என்ன பாக்குறேன்னா நான் எல்லா இடத்துல போய் பேசுறேன் பல விதமான இடங்கள்ல போய் பேசுறேன் எல்லா விதமான யூனிவர்சிட்டியில பேசுறேன் எக்கனாமிக் வேர்ல்டு எக்கனாமிக் போரம்ல பேசுறேன் சயின்டிஸ்ட் இருக்கிற இடத்துல பேசுறேன் எல்லா விதமான இடத்துல பேசினால சாமானிய மக்கள் எடுத்தீங்கன்னா ஒரு இந்தியன் சிட்டியில இருக்கிற மாதிரி ஒரு கூர்மையான மனத்தோட கேள்வி கேட்கறது எல்லாமே இங்கதான் இருக்கும் ஒரு மும்பைலையோ இல்ல டெல்லிலயோ இல்ல ஒரு சென்னையிலயோ பேசினா அங்க இருக்கிற மனக்கூர்மை எங்கேயோ அப்படி பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் இது இவ்வளோ வருஷத்துல இருந்து ஆயிராயிரம் ஆண்டுகள்ல இருந்து செயல் செஞ்ச ஒரு உலக்கு செயல் கொடுத்ததுனால அது அந்த சம்ஸ்காரம் நமக்கு இப்ப கூட இருக்குது அது உபயோகப்படுத்துனது நடக்கும் நமக்கு எல்லாத்துக்கும் பெரிய ஒரு சுமை நம்மனால தாங்க முடியாத சுமை என்னன்னா ஜனத்துறை சுமை ஜனத்துறை கண்ட்ரோல் பண்ணலன்னா ஒரு கிராமத்துல போய் கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாமே அவரே வாலண்டியரா ஒரு உறுதி எடுக்கிறது நோ கான்செப்சன் இயர் இந்த வருஷம் நம்ம கிராமத்துல பிரசவம் கிடையாது வாலண்டியர் அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம் ஒரு வருஷம் டிலே பண்ணீங்கன்னா ஜனத்துறை குறைஞ்சு போயிட்டு இப்படி ஒரு உறுதி எடுத்தாங்கன்னா மக்கள் ஒரு ஐம்பது வருஷத்துல நான் இந்த ஒன்னொரு கோட்டிக்கு போற பதிலாம் நாம் ஒரு ஆறு கோடியோ முக்கால் கோட்டியும் ஆயிட்டோம் நம்ம ஜனத்துறை நாம் நல்லபடியா வாழ்வோம் இந்த நேரத்தில்